இலங்கையினுடைய மருத்துவத்துறை அண்மை காலமாகவே கடுமையான விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளாகி கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பாக வடமாகாண மருத்துவத்துறை மேல ஏராளமான குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்பட்டு வருது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான சில சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருது. மருத்துவர்கள் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அரச வைத்தியசாலைகளில் மக்கள் எதிர்பார்க்கிற சேவை கொடுக்கப்படலை, வினைத்திறனான ஒரு சேவை கிடையாதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுற, கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுற ஒரு பின்புலத்தில் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் கூட தொடர்ச்சியாகவே பதிவாகி வருது. அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துகிற மாதிரியான சம்பவங்கள் குறிப்பாக சில நாட்களுக்கு முதல்ல மன்னார்லையும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இன்னும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வவுனியா வைத்தியசாலையிலையும் பதிவாகி இருக்கு. ஒரு சிசுவினுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அந்த சிசு இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு முதல்லையே மரணமடைஞ்ச சம்பவம் பதிவாகி இருக்கு. இது மருத்துவ குறைவால நடந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவ படுகொலை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்ததுன்றதை பற்றின சில தகவல்களை இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையினுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் தனியார் வைத்தியசாலைகளை நாடுறது வந்து பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும். என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் அதுக்கான செலவை வந்து சமாளிக்க முடியாது. நடுத்தர சாதாரண சாமானியர்கள் வந்து அரச வைத்தியசாலைகளுக்கு தான் போக வேண்டியிருக்கும். இலங்கை சம்பந்தமா பெருமையா சொல்லக்கூடிய விஷயம் கூட இதுதான். ஒரு இலவசமான மருத்துவ துறையை கொண்டிருக்கிற நாடுன்னு சொல்லி பெருமிதமா சொல்லப்பட்டாலும் கூட வினைத்திறனா அந்த சேவை மக்களுக்காக முன்னெடுக்கப்படுதான்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அதை உறுதிப்படுத்துற மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் தொடர்ச்சியாகவே பதிவாகி வருது. அது அண்மையில நடந்த மருந்து மோசடியா இருக்கலாம், இல்லாட்டி மக்கள் எதிர்பார்க்கிற சேவை கிடைக்கலன்னு சொல்லி முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டா இருக்க முடியும். இப்போ வவுனியாவிலையும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. வவுனியா செட்டிக்குளம் பெருமநாளங்குளம் பகுதியை சேர்ந்த ஒரு தாய் வந்து மகப்பேற்று விடுதியில வந்து வவுனியா வைத்தியசாலையினுடைய மகப்பேற்று விடுதியில பதினேழாம் திகதி அனுமதிக்கப்படுறாங்க. பதினேழாம் திகதி அனுமதிக்க அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்குற நேரத்திலேயே அவ்வளவு வசதியான குடும்பம் கிடையாது, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம்ன்றதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ அவங்களும் வந்து அரச வைத்தியசாலைக்கு தான் போக வேண்டியிருக்கும், தனியார் வைத்தியசாலைகளுக்கு போக முடியாது. வவுனியா வைத்தியசாலையில மூன்று பணிப்பாளர்கள், ரெண்டு உத்தியோக மேலதிகமான உத்தியோகத்தர்கள் எல்லாம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் அந்த வைத்தியசாலையில இந்த மாதிரியான ஒரு கவனக்குறைவால சிசுவினுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கு. எப்படியா இருந்தாலும் பதினேழாம் திகதி அந்த தாய் வந்து கர்ப்பிணி தாய் அனுமதிக்கப்படுறாங்க. பொதுவாக வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் கணவரும் பக்கத்தில் இருக்கிறதுக்கான அனுமதி கொடுக்கப்படும், தனியார் வைத்தியசாலைகள்லையும் அந்த வாய்ப்பு இருக்கும். ஆனால் அரச வைத்தியசாலைகள்ல அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் கிடையாது. இப்போ கணவர் வீட்டுக்கு போயிருக்கிறாரு, அதுக்கு பிறகு தாய் மட்டும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்ததுக்கு பிறகுதான் என்ன நடந்தது என்ற விஷயமே தெரிய வருது. அவங்க வந்து அனுமதிக்கப்பட்டதுக்கு பிறகு கடுமையான வலி ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு சில மருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அங்கே முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், தொடர்ச்சியான வலி ஏற்பட்டு பனிக்குடம் உடைஞ்சி, பனிக்குடம்ன்றது தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே, பனிக்குடம் உடைஞ்சி அதுல இருந்த நீர் வெளியேற ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பிறகு பெல்ட் போடப்பட்டிருக்கு, திரும்ப மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீர் வெளியேறினது ஓரளவுக்கு நிப்பாட்டப்பட்டதுக்கு பிறகு அதுல இருந்து அதிகமா இரத்தம் வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு.
சில மனத்தியாலங்களா எனக்கு சிசேரியன் செய்யுங்க சிசேரியன் செய்யுங்கன்னு சொல்லி அந்த தாய் கதறியும் கூட எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அங்கிருந்தவர்கள் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. ஒரே ஒரு தாதி மட்டும் வந்து சில மருந்துகளை தந்தாங்க, மற்ற யாரும் கண்டுகொள்ளல. ஒருத்தர் தொலைபேசியில் இருந்தார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் கூட அந்த கர்ப்பிணி தாயால முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பனிக்கூடம் உடைஞ்சி நீர் அதிகமாக வெளியேறினதுக்கு பிறகு அவங்களுக்கு மருந்து கொடுக்கப்படுது. மயக்கமடைஞ்ச நிலையில அவங்க இருக்கிறாங்க. திரும்ப அடுத்த நாள் உயர் அதிகாரி உயர் மருத்துவ அதிகாரி வந்து பார்க்கிறாரு. பார்த்ததுக்கு பிறகு மற்றவங்கள்ட்ட அவர் கேட்டிருக்கிறாரு, ஏன் சிசேரியன் செய்யறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் உடனடியாக எடுக்கப்படலை, உடனடியாகவே சிசேரியன் செய்திருக்கலாம் தானே என்ற கேள்வியை மற்ற மருத்துவர்கள்ட்ட அந்த மருத்துவ உயர் அதிகாரி கேட்டார் என்ற விஷயத்தை வந்து அந்த கர்ப்பிணி தாய் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்படியா இருந்தாலும் இங்க ஒரு மிகப்பெரிய மருத்துவ குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கான சேவை உரிய முறையில செய்யப்படலை. அவங்க சில மனத்தியாலங்களா கோரிக்கையை முன்வச்சையும் கூட சிசேரியன் செய்யறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலை. அந்த மருத்துவர் சொல்ற கருத்தின்படியும் கூட சில மனத்தியாலங்களுக்கு முதல்லையே இந்த மாதிரி வலியோல துடிக்கிற சந்தர்ப்பத்திலேயே கூட சிசேரியன் செய்யப்பட்டிருக்கணும். அந்த சந்தர்ப்பத்திலேயும் சிசேரியன் செய்யறதுக்கு அங்கிருந்த மருத்துவ அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்ற பாரதூரமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இதுக்கு பிறகு அடுத்த நாள் ஏழாம் விடுதியில ஒரு சத்திர சிகிச்சை கூடத்துக்கு கூப்பிட கூட்டி போகப்படுறாங்க. அங்கேயும் இருந்த ஏசி வேலை செய்யலன்னு சொல்லி அவங்க இன்னும் ஒரு விடுதிக்கு, அஞ்சாம் விடுதிக்கு மாற்றப்பட்டாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அங்க அவங்களுக்கு அந்த குழந்தை வெளியில் எடுக்கப்படுது. குழந்தை வெளியில் எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே உயிரிழந்திருந்ததா அந்த குழந்தையினுடைய தந்தை ஊடகங்களுக்கு கண்ணீர் மல்க சொல்ற காட்சியை பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு இதுல ஒரு மோசடி நடந்திருக்கு, இல்லாட்டி கவனக்குறைவு நடந்திருக்கிறதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த சிசு உயிரிழந்ததுக்கு பிறகும் கூட இன்னும் ஒரு அந்த சிசுக்கள் பிரிவுக்கு பொறுப்பான மருத்துவர்கிட்ட சிசு ஒப்படைக்கப்பட்டிருக்கு, உயிரோட தான் இருக்கிறதா சொல்லி ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை அந்த சிசுவினுடைய தந்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த டாக்டர் இந்த அப்பாவுக்கு சொல்லியிருக்கிற விஷயம், என்னட்ட சிசு ஒப்படைக்கப்படுற சந்தர்ப்பத்திலேயே சுவாசம் கிடையாது, சடலம் பிணம் மட்டும்தான் என்னட்ட ஒப்படைக்கப்பட்டிருந்தது, ஒரு பிணத்தை சடலத்தை என்னால் எப்படி காப்பாற்ற முடியும் என்ற கேள்வியை வந்து அவர் கேட்டதா சொல்லப்படுது. அவர் கண்ணீர் மல்க சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. காப்பாற்ற முடியாம போயிருக்கு என்றா என்னட்ட ஒப்படைக்கப்பட்டது உயிரோட உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிசு கிடையாது, சடலம் தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறாரு. இதுக்கு பிறகு அந்த சடலத்தினால பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லி அந்த சிசுவினுடைய தந்தை சொன்னது மட்டும் இல்லாம போலீஸ் நிலையத்திலையும் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறாரு. இது சம்பந்தமா வைத்தியசாலை நிர்வாகம் சார்பா ஒரு தெளிவான தகவல் ஊடகங்களுக்கோ இல்லாட்டி ஏன்னு சொன்னா இப்ப வைத்தியசாலை மேல கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது, ஊடகங்களையும் அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. பாதிக்கப்பட்ட தரப்புக்கும் இது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கம் சொல்லப்படல, அந்த தாய்க்கும் தெளிவான ஒரு விளக்கம் சொல்லப்படல, அந்த தந்தைக்கும் அப்பாவுக்கும் சரியான ஒரு விளக்கம் கொடுக்கப்படல. இதை தவிர வைத்தியசாலை நிர்வாகத்தால ஊடகங்களுக்கும் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்ட மாதிரியான செய்திகளை பார்க்க முடியல. என்ன நடந்ததுன்னு சொல்லி வைத்தியசாலை நிர்வாகம் உடனடியாகவே தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. அதுக்கு பதிலாக ஒரு உள்ளக விசாரணை நடத்தப்படுது என்ற வாக்குறுதியை வைத்தியசாலை நிர்வாகம் கொடுத்திருக்கு. அப்படியா இருந்தாலும் இந்த சிசுவினுடைய தந்தை போலீஸ்லையும் ஒரு முறைப்பாட்டை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. வவுனியா நீதவான் சம்பவ இடத்துக்கு போய் வைத்தியசாலைக்கு போய் சிசுவினுடைய சடலத்தை பார்வையிட்டிருக்கிறாரு. இந்த தந்தையிட்ட வந்த அந்த சிசுவினுடைய அப்பாவிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்து என்ன நடந்தது என்று சொல்லி விசாரிச்சிருக்கிறாரு. அடுத்த கட்ட விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. உடற்கூற்று பரிசோதனை நடத்துறதுக்கும் இப்ப நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார் என்ற செய்தியை பார்க்க முடியுது. இதை தவிர இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு போராட்டம் நேற்று வவுனியாவில் நடத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் மகப்பேற்று விடுதியில யாருமே அனுமதிக்கப்படக்கூடாது, அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் மகப்பேற்று விடுதிக்கு போக வேணாம், பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு என்ற குற்றச்சாட்டு அந்த போராட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. உள்ளக விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, மத்திய சுகாதார அமைச்சால இது சம்பந்தமான விசாரணைகளுக்கு ஒரு குழு நியமிக்கப்படணும், அவங்க தலைமையில விசாரணைகள் நடத்தப்படணும். இந்த சிசுவினுடைய உடற்கூற்று பரிசோதனை கூட இந்த பிரதேசத்தை சேர்ந்த மருத்துவர்களால் நடத்தப்படக்கூடாது, கொழும்பை சேர்ந்த மருத்துவர்கள் அதை நடத்தணும் என்ற கோரிக்கையும் இந்த போராட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா நீதிக்கான குரல்கள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா வைத்தியசாலை நிர்வாகம் அசம்பந்த போக்கா செயற்பட்டதுதான் என்ற உறுதிப்படுத்துற மாதிரியான ஒரு போக்கு தான் பார்க்க முடியுது. என்னன்னு சொன்னா வைத்தியசாலை நிர்வாகம் என்ன நடந்ததுன்னு சொல்லி இதுவரைக்கும் தெளிவுபடுத்தவும் இல்லை. குறிப்பா இலங்கையினுடைய மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் கடுமையான விமர்சனங்கள் அண்மை காலமா தொடர்ச்சியாவே முன்வைக்கப்பட்டு வருது. இது அண்மைய உதாரணம், புதிய ஒரு சம்பவமா சொல்ல முடியும். ஆனா இது ஒரு கடைசியான சம்பவமா இருக்க போகுதான்னு கேட்டா கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் எதிர்காலத்தில் ஏற்படாம தவிர்க்கிறதா இருந்தா இதோட சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் பக்கச்சார்பு இல்லாத ஒரு விசாரணை, நீதியான நியாயமான விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட எல்லாருமே கவனயீனமா செயற்பட்டிருப்பாங்களா இருந்தா அவங்க எல்லாரும் தண்டிக்கப்பட வேண்டியிருக்கு. அப்படின்னா மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏற்படாம தவிர்க்க முடியும். இது வவுனியாவில் பதிவாகி இருக்கிற ஒரு சம்பவம் மட்டும்தான். அண்மையிலேயும் மன்னார்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இதுக்கு முதல்ல இலங்கையினுடைய மற்ற பாகங்கள்லையும் ஏராளமான இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. கவனயீனத்தால ஒரு உயிர் காவு கொள்ளப்படுறதுன்றது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். அதுவும் ஒரு சிசுவினுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அந்த சிசு இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு முதல்லையே மரணம் அடைஞ்சிருக்கிறதுன்றதெல்லாம் அந்த தாயால தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு பெருந்துயரம். இந்த மாதிரியான சம்பவங்கள் வேற யாருக்கும் நடக்கவே கூடாது. அப்படி நடக்காம இருக்கணுமா இருந்தா இது சம்பந்தமான பக்கச்சார்பில்லாத ஒரு விசாரணை நடத்தப்படணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.